அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் என்ன பண்ணுறாங்க? வா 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 வா. அப்பாடா, திறந்து விட்றக்குள்ள ஒரு அலப்பறை பண்ணிடுங்க. வா, சரி வா வா வா. இவங்க ரெகுலர் இவன் உள்ளே போய் உக்காந்துக்கிறான். அல்லா யா ரப்பே, எப்படி தான் உள்ளார போகுதுன்றே தெரில. எல்லாம் கலீஜாக்கி வச்சுருக்குங்க, ரொம்ப கலீஜாக்கிடுச்சு. வர வர உருப்படி பெருகும் எல்லாம் நாஸ்தி பண்ணிடுது. வாரு, திறந்து விட்டது எல்லாம் மேலெல்லாம் ஏறிடுறானுங்க. அங்கே வாரு, அடேங்கப்பா. இவளை இவளை திறந்து விட்டதும் பாருங்க என்ன வேலை பார்க்குறான்ட்டு. ஏய் வாடி வெளியே. திறந்து விட்டதும் போயிட்டா நேராக என்னமோ அவளை தான் அவங்கள துரத்துறக்கு. இப்போ என்ன நான் என்ன நடக்கும்னா, மேலே நான் தீனி எடுக்க போனேன்னா ஒட்டு மொத்த குடும்பமும் என் பின்னாடியே வந்துடும். முதல்ல இதை திறந்து விட்டுலாம். மேலே தூக்கி வச்சிருக்கு, கொஞ்சம் வெளில வரட்டும். இன்றைக்கி நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம், பார்த்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே வெளில போய் உலாவட்டும். இல்லை யாராச்சும் ஒருத்தவங்க அப்படியே கூண்டு விட்டு வெளியே வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது பண்ண மாட்டேங்குதுங்க, யாரும் வர மாட்டேங்குதுங்க. சரி, இப்போ கூண்டுக்குள்ளாரே கொஞ்ச நாள் உலாவட்டும், அதுக்கப்புறம் கூண்டு விட்டு வெளியே தள்ளிக்கலாம். சாத்தி வச்சுட்டு தீனி எடுக்க போக வேண்டியதான். இது மட்டும்தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இவங்க குஞ்சுங்கெல்லாம் போயிடுச்சுட்டு வாங்கிட்டு அங்கிட்டு சாக்கடைக்கு. இது மட்டும்தான் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த ஒரே ஒரு குஞ்சு மட்டும்தான் இப்போ ஒடியாந்துச்சு. மீதி எல்லாம் அங்கே சாக்கடையில் தான் இருக்குது. நேராக அங்கே போயிட்டாங்க. இந்த இங்கே இதை திறந்து விட்டாச்சு. இது இங்கே திறந்து விடுவோம், நல்லா ஆட்டம். இங்கே மேலே குதிக்குது, அங்கே மேலே போகுது. அடே எங்கள் அப்பா, யாராச்சும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளில விட்டு பழக்கலான்ட்டு பார்க்குறேன், யாரும் வெளில வர மாட்டேங்கிறாங்களே. ஆ ஆஹா, அந்த குடும்பமே அது கிரே கோழி கூட சேர்ந்துக்கிச்சுன்னு நினைக்கிறேன். அது எல்லாம் அது கூட தான் சேர்ந்து சுற்றுது அதிகமாக.
இவன் எங்கே பண்ணுறா? டே ப்ரௌன் டாமி போவாங்கிட்டு. இதெல்லாம் உள்ளதான் இருக்குது. எல்லாம் இந்த இடத்துல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலையில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த கோழிங்களை பாருங்களேன், தாய் கோழிங்க. இது ஆக்சுவலாக இது ரெண்டும் குஞ்சுங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த தாய் கோழி ஒன்று மாற்றி ஒன்று அப்படி எவ்வளோ ஒரு சூப்பர்வைசிங் வேலை பார்க்குது பாருங்கள். அது லைட்டாக ஒன்று சாப்பிட போச்சுன்னா அடுத்தது வந்து சுற்றி பார்க்க போகுது பார்க்குது. அப்படி எவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக பார்க்குறாங்க பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ். அதுங்க இற பறக்கிறதுல ஒரு ஒரு பக்கம் கவனம் இருந்தாலும் வந்து குஞ்சுங்களை பாதுகாக்கிறதுல வந்து ரொம்ப குறி ஒரு கவனமாக இருக்குங்க. எதுவும் பூனை நாய் எதுவும் வருதா அலாட் பண்ணலாமா, இல்லை இது பருந்து எதுவும் வருதா, எல்லாம் அவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக பார்க்குறாங்க. அல்லாஹ் அக்பர், மாஷா அல்லாஹ். இதெல்லாம் வந்து அதுங்களோட அது அதுங்களுக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பாங்க இந்த விஷயத்தெல்லாம்? அதுங்க எவ்வளோ அழகாக பாதுகாக்குது பார்த்தீங்களா? அந்த கருப்பு கோழி குஞ்சுங்க எல்லாம் அங்கே போய் உக்காந்துக்குச்சுங்க. இந்த கோழி இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு, இது இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு, இது இங்கே இருக்குது. ஆனால் எல்லா குஞ்சுங்க எல்லாம் அங்கே இருக்குங்க. இவன் மட்டும் இங்கே இருக்கா, ஏன்னு தெரியல. வேறு அதுங்கெல்லாம் நல்லா அந்த சருகெல்லாம் அள்ளி போட்டதுக்கு அப்படியே நல்லா குளு குளு குளுன்னு போய் அது இந்த கருப்பு கோழி தான் எல்லா குஞ்சுங்களையும் வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கு. ஏதோ ஒன்று இருக்கட்டும், அப்புறமேல்ட்டு மதியானமாக வந்து எல்லாத்தையும் அடைச்சிக்கலாம். இந்த பார்த்தீங்களா, இவங்க தான் இருக்கிறதுலேயே ரொம்ப டேஞ்சரான பாய்ஸ். மொத்த கூட்டமும் எங்கே நிற்கிது பார்த்தீங்களா? இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணமே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆறு ஏழு நாய்ங்க இருக்குது. இந்த ஏழு நாய்ங்க தான் இருக்கிறதுலையே ரொம்ப டேஞ்சரான நாய்ங்க. உள்ளார பூந்துச்சுன்னா மொத்தத்தையும் காலி பண்ணிடுதுங்க. ஸோ இதுக்கு தான் ஃபென்சிங் போடணும் முதல்ல. திடீர்னு பார்த்தா அப்படியே இருட்டுக்கிட்டு வருது. நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா, இவங்க எல்லாம் இங்கே இருக்காங்க, கையோடு போய் அந்த கிண்ணி கோழியை பிடிச்சி உள்ளார அடைச்சி விட்டு கூண்டு திறந்து வச்சுட்டா போதும், இவங்கெல்லாம் உள்ளே போயிடுவாங்க, பிரச்சனை இருக்காது. ஏன்னா அந்த கோழி வேறு இருக்கா, எங்கே அதை காணா, அங்கே கீழே இருக்குது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஓடு ஓடு ஓடு, போ உள்ளே போ, உள்ளே போங்க, வாங்க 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 வாங்க, உள்ளே ஓடு உள்ளே ஓடு உள்ளே ஓடு. உங்கள் குச்சி கண்ணா. ஆ ஆமாடி, ஓடு. ஆஹா, நம்ம உள்ளார போய் கதவை சாத்திட்டு அதுக்கப்புறம் தான் அதை ஓட்டணும் உள்ளார கரெக்டாக. எல்லாம் அப்படியே அங்கே உள்ளே போய் மாட்டிக்கிச்சு. ஆ ஒருத்தராக வராங்க இங்கிட்டு உள்ளார. ஆ வா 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 வா. ஆ நான் மூணு வந்துருச்சு, இன்னொன்று. வா வா, ஓடி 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 ஓடி. ஆ வா உள்ள வா. ஒன்று மட்டும் உள்ளார வர மாட்டேங்குது. ஏய் வா போ போ, ஓடு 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 ஓடு. ஆ எல்லாம் வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா கப் பண்ணிட்டு இதை அடைச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இனி இதுங்க பாட்டுக்குள்ளார இருக்கும். கதத்தை வந்து வச்சிட்டோம்னா அவங்கெல்லாம் வந்துடுவாங்க. சொல்லப்போனால் அந்த சின்ன கோழியும் பிடிச்சி அடைச்சி விட்டு போயிடலாமா? இல்லை, அது பாட்டுக்கு வந்துச்சுன்னா உள்ளார போய் உக்காந்துக்கும், பார்த்துக்கலாம். இனி பிரச்சனை இல்லை. இவங்க நாலு பேர் உள்ளார வந்துட்டாங்கல்ல, அதுங்க வந்துச்சுன்னா கம்முன்ட்டு உள்ளார போய் உக்காந்துக்கும். எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, நம்மளை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டாங்க. டோட்டல் ஃபேமிலியும் கரெக்டாக அந்த புதக்குள்ளார உட்காந்துக்குச்சு ஜம்முன்ட்டு. நானும் மழை வரும்னு பார்த்தா மழையும் காணோம், ஒன்றுத்தையும் காணோம். சரி, கையோடு எல்லாத்தையும் தூரத்துக்கு கொண்டு போய் அடைச்சி விட்டு வந்துடலாம். நம்ம வேலையை பார்ப்போம் அடுத்தது. நான் மதியானம் போகிறப்ப கடைக்கு போகிறப்ப அப்படி இருட்டுக்கிட்டு நின்றுச்சு. சரி இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க போகுதுன்னு நினச்சேன். குஞ்சுங்க கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. ஓகே ரைட்டு இருக்குது. ஆனால் காலை வாரி விட்டுருச்சு. ஓட் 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 போ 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 எல்லாம் உள்ள போ. இந்நேரம் வரைக்கும் எல்லாம் உள்ளார போயிடுச்சுங்க. அமைதியாக எல்லாத்தையும் உள்ளார துரத்திட்டேன். துரத்திட்டு சரி அவள் வெளில இருந்தாலே அந்த நாலு பொடிசுங்களை வச்சுக்கிட்டு அவளை கொண்டு வந்து உள்ளார அடைச்சிடலான்னு சொல்லி போட்டு அவளை கூட்டிகிட்டு வந்தேன். துரத்துறக்காண்டி போனேன். அவள் உள்ளார போனது தான் இவங்க எல்லாம் வெளில வந்துட்டாங்க. அதனால் என்ன பண்ணேன்னா அவளை அடைச்சி விட்டு இவனுக்கு தண்ணியும் எடுத்துக்கிட்டு அப்படி கையோட கொஞ்சம் அரிசியும் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. அவன் முதல்ல இதுக்கு போட்டுடலாம். இதுக்கு நல்லா சாப்பிடும். அடே போ போ போ, முதல்ல தண்ணி வச்சுட்டு தான் அடுத்தது. போ போங்க போடா. என்னமோ இது முன்னாடி போடாத மாதிரி தான் பண்ணுவாங்க. எங்கே அவனை காணோம், வெளியே நிற்கிறான். இவ பாருங்க. முதல்ல தண்ணி ஊற்றிடலாம். எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. நான் அந்த கிண்ணி கோழி மட்டும் தான் வரல. அங்கேயோ நின்றுக்கிட்டு கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு உட்காந்துருக்கு. தீனியை போட்டால் எல்லாம் வந்துடுறாங்க கம்முன்ட்டு உள்ளார, எந்த அலப்பறையும் இல்லை. கட கட கடன்னு வந்துடுறாங்க. யார் அது? ஆட கருப்பு கோழி மேலே இருக்கா? ஆஹா, இந்த அவளை பிடிச்சி உள்ளார கீழே கூட்டிகிட்டு வரலாம். கருப்பு கோழி மேலே இருக்குது, கவனிக்கல நம்ம. என்னடா எல்லா கோழியும் வந்துருச்சேன்னு பார்த்தா கருப்பு கோழியை நம்ம கவனிக்கவே இல்லை. ஒரு வழியாக இந்த கிண்ணி கோழியும் கருப்பு கோழியும் ஓட்டிகிட்டு வந்தாச்சு. இனி இவங்க ரெண்டு பேர்த்தையும் பத்திரமா கூண்டுக்குள்ளே ஏற்றணும். அதில் தான் மேட்ரே இருக்குது. ஆத்தி எவ்வளோ பார்த்தீங்களா, நைஸாக வந்து கபார் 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 கபாருன்னு வெட்டுறா. ஆ போடி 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 போ போ ஓ ஓ ஓ ஓ ஏ போ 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 வாங்க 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 ஓடு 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 ஓடு. வெளியே போனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம ஈஸியாக இறைய தூவி உள்ளார ஏற்றிடலாம். இவ பாருங்க, இவ வரா பாருங்க, நைஸாக வரா பாருங்க, சைலண்ட்டாக வரா. எப்படியும் அவங்க இங்கே நின்றுருந்தா வரவே மாட்டா. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக வரா பாருங்க. வாடி உள்ளார வா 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 வா. பயம், அந்த பயம் ஒன்று தான் ஒன்றும் போகவே மாட்டேங்குது. வா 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 போ உள்ள போ உள்ள போ. அங்கிட்டு போயிட்டானா மறுபடியும் வந்து தான் கூட்டிகிட்டு போகணும். இப்படியே துரத்திட்டோம்னா பிரச்சனை இல்லை. போ உள்ள போ.
அது தானாக போனாங்க. நம்ம இங்கே நின்றோம்னா வர மாட்டா. முதல்ல இதுங்களை ஒன்று பண்ணலாம். ஓடு ஓடு, போயிட்டா, அங்கிட்டு போயிட்டா, அங்கிட்டு போயிட்டா. நம்ம தான் போய் துரத்திட்டு வரணும். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த அரிசியை பேலன்ஸ் வச்சுட்டு, ஐயோ ஓடு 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 போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இவ இவளால் இவ்வளோ பிரச்சனை. இப்போ இவ வந்துட்டானா இப்போ இவ்வளோ தொல்லையே இல்லை. இந்தவனே பாடி உள்ளார இறங்கி தான் போகணும். நம்ம தான் இறங்கணும் இன்னைக்கு. வா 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 வா, போயிரு, அப்படி உள்ளே போயிரு, உள்ளே போயிரு, உள்ளே போயிரு, போல் ஏறிக்கோ, மேலே ஏறிக்கோ. மாடி அத்தி இப்படி நம்ம இறங்கினோம்னா அவன் எங்கிட்டாச்சும் ஓடி போயிடறப்பா. சரி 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 சரி, ஆ போ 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 போ. நம்ம இப்படி வந்தா அவள் இப்படி வரா, அவள் இப்படி வந்தா நம்ம இப்படி வரோம். அம்மா கவுண்டமணி ஒரு படத்தில் சொன்ன மாதிரி, நீ இப்படி சுற்றினா நான் அப்படி சுற்றுவேங்கிற மாதிரி இவ இந்த கிண்ணி கோழி வச்சுக்கிட்டு இந்த பாடுபடுத்துகிறதா இருக்கு. அப்பாடி, இன்னும் இதுங்களை எப்படி மேய்க்க போகுதுன்னு தெரியல. ஆனால் கிண்ணி கோழிங்க பெருசாகிடுச்சுன்னா பிரச்சனையே இல்லைங்க. அது எங்கேயாச்சும் ஒரு பக்கம் அடைஞ்சு உக்காந்துக்கும். காட்டில் கிண்ணி கோழி இருந்துச்சுன்னா மட்டும் போதும், அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டோம்னா போதும். சரி, வட்டா, பாய்.